அடே தம்பு வாடா.
நான் தான் ஊருக்கு புதுசு, ஸ்டேஷனுக்கு வாடான்னு எழுதி இருந்தேன்ல, இப்படி பண்ணிட்டியாடா?
இருக்கிறது ஒரே பேண்ட், துவைச்சு காய போட்டேன், காயல. நீதான் வந்துட்டியே, வாடா. எதுல வந்த?
ஆட்டோல வந்தேன்.
அது பேர் ஆட்டோ இல்லடா, பட்பட்டி.
பாத்ரூம் எங்க இருக்கு?
அதோ கடைசியில வேலை கிடைக்கலன்னு டெல்லி வந்து சேர்ந்துட்ட.
எட்டு வருஷமா தேடுறேன்டா, ஒன்னும் கிடைக்கலையே.
நீ தாண்டா உண்மையான இந்தியன், பெருமைப்படு.
இந்த தடவை ஒரு எம்பியோட சிபாரிசோட வந்திருக்கேன்.
இந்த எலெக்ஷன்ல எந்த கவர்மெண்ட் வரப்போகுதோ அவசரப்படுறியே.
பரவாயில்ல, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் நம்ம எம்பி அதுல இருப்பாரு.
டேய் டேய், அங்க ரங்கம் குளிச்சுக்கிட்டு இருக்கான்டா நம்ம ரூம்மேட்.
கதவு திறந்திருக்கேன்னு பார்த்தேன். சாரி.
பரவாயில்ல பிரதர், நம்ம ராஜ்யத்துல கதவுக்கெல்லாம் தாப்பாளே கிடையாது. பிரதர் பேர் என்ன?
தம்பு.
எந்த ஊரு?
தஞ்சாவூர்.
தெரியுது.
சார் சார் அது என் பேண்ட் சார். சத்தியமா என் பேண்ட் சார், இப்பதான் அவுத்து வச்சேன். நீ பாத்தியாடா சொல்றா.
பிரதர், இது பசி சாம்ராஜ்யம். இங்க என்னது ஒண்ணுதுன்னு பேதமே கிடையாது. எல்லாமே எல்லாருக்கும் சொந்தம். பேண்ட் சட்டையில இருந்து பீடி சிகரெட் வரைக்கும், பொட்டியில இருந்து ஜட்டி வரைக்கும், யாரது வேணா எவன் வேணா உபயோகிச்சுக்கலாம். இங்க சொந்தம் கொண்டாடுறதா இருந்தா அது அவங்க அவங்க பேரை மட்டும்தான். எங்க அப்பா எனக்காகவே தச்ச மாதிரி இருக்கு. சிகரெட் பிடிக்கிறது உண்டா?
இல்ல.
இல்லையா? கத்துக்க. ஏன்னா இங்க பாதி நேரம் நாங்க சாப்பிடுறது சிகரெட் புகையத்தான்.
சரி சார்,
எதுவா இருந்தாலும் பகிர்ந்துக்கணும்னு சொல்லியிருக்கல.
எனக்கு இப்ப பாத்ரூம் வருது, நான் மட்டும் போனா போதும் இல்ல?
नमस्ते जी।
போலியே.
अ, मुझे पेंटिंग अच्छी तरह मालूम है, इसलिए வேலை ஏதாவது.
அச்சா,
சார்.
தமிழனா?
ஆமாம், வணக்கம் சார்.
அட நீங்க வேற சார், இங்க பெயிண்டிங் வேலை ஒன்றும் பெருசா நடக்கிறது இல்லை சார். எங்க வேலையெல்லாம் வெறும் போர்டு எழுதுறது தான்.
அது என்ன சார் ஹிந்தியில் என்னமோ எழுதியிருக்கு?
ஹிந்தியில நோ வேக்கன்சி.
சார், இந்த மாதிரி லெட்டரிங்லாம் கூட நல்லா எழுதுவேன் சார். இந்த வேலையாவது கொடுங்க சார்.
நம்ம கடையிலையா வேலையா? வெளியே பார்க்கல, அதுக்கு வேற போர்டு இருக்கே சார்.
ஐ, ஒரு ரூபா. டேய் வாங்கடா, டேய் வாங்கடா, எங்கடா போயிட்டீங்க? டேய் வாங்கடா, டேய் ஐயோ வாங்கடா, டேய் ஐயோ டேய் ரெண்டு கை பத்தலடா, டேய் வாங்கடா, டேய் வாங்கடா, டேய் டேய் வாங்கடா, டேய் ரெண்டு கை பத்தலடா, வாங்கடா, டேய் ரெண்டு கை பத்தலடா, டேய் வாங்கடா, டேய் ஐயோ வாங்கடா, டேய் ரெண்டு கை பத்தலடா, வாங்கடா, டேய் ரெண்டு கை பத்தலடா,
டேய் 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 டேய்
ஏய் ஏய், என்னடா கனவா?
வாங்கடா.
எந்த கனவு?
ஒண்ணு இல்லடா,
பதப்ப ரெண்டு கை பத்தலன்னு சொன்ன.
அப்படியே சொன்னேன்.
ஆ, இப்ப சொன்னியே.
அது ஒண்ணு இல்லடா, கனவுல ஒரு பொண்ணு ரொம்ப குண்டு, ரெண்டு கை பத்தல.
கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்த்.
ஏய், நீ சாமியை கும்பிடுறியா இல்ல சண்டைக்கு இழுக்கிறியா? சைலண்டா சாமி கும்பிட முடியாதா உனக்கு?
கையில காசு இல்லைன்னா ஆத்திரம் மண்டுமே அவருக்கு.
Money, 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 it's so funny in the rich man's world. Money, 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 money. I promise to pay the bearer the sum of one hundred rupees. Yahoo!
நூறு ரூபாயா?
நூறு ரூபாய்,
One hundred rupees.
Hundred rupees.
Yes, one zero zero.
ஒண்ணு பக்கத்துல ரெண்டு சைஃப்.
நூறு.
நிஜமாவே இது நூறு ரூபாயா? நூறு ரூபாடா?
One hundred rupees.
S,
எப்படா சம்பாரிச்ச?
உழைச்சி சம்பாதிச்சேன்.
நீயா?
சரி, மூளை செலவழிச்சு சம்பாதிச்சேன்.
அதனாலதான் கேக்குறேன், உன்னால எப்படி முடிஞ்சது?
நடக்கிற பிலிம் ஃபெஸ்டிவல்ல ஒரு செக்ஸ் படம், அதுல ஏகப்பட்ட நிர்வாண காட்சிகள். கேட்கணுமா? சென்சார் ரூல்ஸுக்கு பலியான நம்ம ரசிக பெருமக்கள் என்னமா அலைகிறாங்க தெரியுமா? அஞ்சு ரூபாய் டிக்கெட்டை நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்தேன் ஒரு மடையங்கிட்ட. வாழ்க நம்ம சென்சார், வாழ்க நம்ம பாரதம்.
இதெல்லாம் உன் சொந்த ஐடியாவா?
அவ்வளவு புத்தி எனக்கு இருந்தா நான் ஏன் இப்படி? இதெல்லாம் திலீப் கொடுத்த ஐடியா.
திலீப்,
திலீப்பா?
யார் அவன்? திலீப்.
பிழைக்க தெரிஞ்ச ஒரு புத்திசாலி. என்னென்ன ஐடியா எல்லாம் வச்சிருக்கான் தெரியுமா? அப்பப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
இந்த மாதிரி சம்பாதிச்ச பணத்துல நாம இனிமே
டேய், பணத்துக்கு ரிஷி மூலம் பாக்காதடா. இன்னைக்கு ராத்திரியாவது உலக ஒதுக்கட்டேன்டா.
சரி, படபடன்னு சாமான்களுக்கு லிஸ்ட போடு.
முதல்ல புள்ளியார் உண்டிக்கு ஒரு ரூபாப்பா.
உனக்கு வேணும்னா கேளு, சாமி பேர சொல்லாத.
அனாவசியமா
டேய், பங்கடை சர்தார்ஜிக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்துனுப்பா.
நெஸ்கஃபே, பால் பவுடர், சக்கரை,
இரு இரு, பீடி, சோப்பு.
தேங்காய் எண்ணெய்.
சரி.
ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ண ஃபர்ஸ்ட்.
ये सौ रुपए घर का किराया, बाकी पचास रुपए के लिए मैं कल आऊंगा, ठीक है? <laughs>
Hundred rupees.
Hundred rupees.
Hundred rupees zindabad,
Bharat Sarkar
ஜிந்தாபாத். பல்கலைக்கழகம்
ஜிந்தாபாத், zindabad.
B A degree
வேலையில்லா திண்டாட்டம்
ஜிந்தாபாத். காங்கிரஸ் பார்ட்டி
ஜிந்தாபாத். காங்கிரஸ் ஐ
ஜிந்தாபாத். காங்கிரஸ் you Congress X Congress Y
zindabad, zindabad, zindabad. Congress Z Election.
zindabad.
வேலை காலி இல்லை. உனக்கு என்னடா வந்திருக்கிறங்க?
அதையே வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. உனக்கு என்னடா?
இது ஜோதிஷம். இது என் ஜாதகத்தை எங்க ஊர் ஜோசியருக்கு அனுப்பிச்சிருந்தேன். விவரமா பதில் போட்டிருக்காரு.
என்ன எழுதியிருக்காரு?
நான் பிறந்த நேரம் தவிர பாக்கி எல்லாம் சரியா இருக்கும்.
ஏன்டா வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதை விட்டுட்டு நீ ஜோசியனுக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா எப்படிடா வேலை கிடைக்கும்?
வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டா உங்களுக்கு மட்டும் வேலை கிடைச்சிருச்சா? அட போடா, கிரகம் எல்லாம் சரியா இருந்தா தன்னால வேலை கிடைக்குது.
அது வரைக்கும்
பட்னி கிடப்போம். பசிக்குதுடா.
இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம்.
எங்கடா கிளம்பிட்ட?
ஜகத்தை அழிக்கத்தான்.
காலங்காத்தால எங்கடா போய் சுத்திட்டு வர?
சலூனு போயிருந்தேன்.
அப்ப நில்லு அங்கேயே.
ஏன் டீட்டா?
ஆமா,
திருப்பதியில போய் முடி வெட்டிக்கிட்டா புண்ணியம், நம்ம ஊர் ஏழுமலை வெட்டி விட்டா தீட்டா.
பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற தர முடியும் இதுவும் ஒன்னாடா அறிவு சூன்யம்.
ஆமா ஒண்ணுதான். இங்க இருந்தா முடியும்பாங்க, இங்க இருந்தா புருவம்பாங்க. இது மீசை, இது தாடி. சரீரத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பேரு, மொத்தத்துல பல பேரு, பரபிரம்ம மாதிரி.
குதர்க்கமா பேசாதடா படவா. வீட்டை சுத்திக்கிட்டு கிணத்தடிக்கு போய் முதல்ல தலையை மொழியிட்டு அப்புறம் உள்ளவா.
உம் சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார்.
சாதியை பத்தி யாரா பேசினா இப்போ? வீட்டோட நுழைஞ்சு இந்த சரஸ்வதி சன்னிதானத்தை அசுத்தப்படுத்தாதே என்ன?
ஏவல்கள் செய்பவர் மக்கள், அவர் யாவரும் ஓர் குலம் அன்றோ.
சுத்தமா இருந்தா எந்த குலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் கூடவே உட்கார வச்சு பந்தி போஜனம் செய்ய நான் தயாரா இருக்கேன்டா, நான் தயாரா இருக்கேன் தெரியுமா?
சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னிற் செழித்திடும் வையம். ஆதரவுற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம்.
பெரிய பாரதியார் நினைப்பு மனசுக்குள்ள இவனுக்கு.
ஆமா, உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களை சீர்திருத்த உங்களுக்கே வந்து பிறந்திருக்கிற புதிய பாரதி நான்.
ஆரம்பிச்சாச்சா அப்பா புள்ளியும்?
என்னடி ஏட்டு சுரக்காய் படிச்சுட்டு ஏட்டிக்கு போட்டியே எதிர்த்து பேசுறதே தொழிலா போச்சு இவனுக்கு. சீர்திருத்தம் பேசுற நேரத்துக்கு நாலு இடத்துக்கு வேலைக்கு மனு போடலாம். ஒரு உத்தியோகம் தேடிக்க வக்கில்ல பகுத்தறிவு என்னடி? தெரு தெருவா லோன் போட போறான் இவன்.